தமிழ் திரையுலகை பொறுத்த வரைக்குங்க புரட்சி தலைவர்கிட்ட உதவி பெறாத ஆட்களே இல்லைன்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு அத்தனை பேர்த்துக்குமே ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு புரட்சி தலைவர். அதாவது தான் கூட இருக்கிறவங்களும் எத்தனையோ பேர்த்த அவர் வளர்த்தி விட்டுருக்கிறாரு. அதே மாதிரி தான் கூட இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது என்னன்னாலும் பல ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அப்படி புரட்சி தலைவர் ஹெல்ப் பண்ண ஒருத்தரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கேரளாவை பூர்வீடமாக கொண்ட நடிகர் பாலாஜி ஔவையாருங்கிற படத்தின் மூலிமா அறிமுகமானார். அதில் பார்த்தீங்கன்னா அவர் முருகன் வேஷம் போட்டிருப்பார், வள்ளி தெய்வானையோடு இருக்கிற மாதிரி நடிச்சிருப்பார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேரக்டர்லாம் நடிச்சிருக்கிறாரு, வில்லனாகவும் நடிச்சிருக்கிறாரு, கதாநாயகன் நடிச்சிருக்கிறாரு. இவர் ஆரம்ப காலகட்டத்தில் படம் நடிக்க வந்த புதுசில் ரொம்ப வறுமையில் கஷ்டப்பட்டிருக்கிறாரு. ஒரு டைமு அதாவது விடிஞ்சா தீபாவளி, கையில் இவர்கிட்ட காசு இல்லை, சுத்தமாக காசு இல்லை. அப்படியே கடை அப்படியே ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. கடை வீதி ஓரமாக அப்படியே நிற்கிறாரு. அப்போ பக்கத்தில் வந்து ஒரு கார் வருது. கார் வந்து நின்ன உடனே அவரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டது யார் தெரியுங்களா? ஜானகி அம்மாவை கூப்பிடுறாங்க. கார் பக்கத்தில் நடிகர் பாலாஜி வர்றாரு. வந்த உடனே அங்கே உள்ள புரட்சி தலைவர் உட்காந்துருக்கிறாரு. தலைவர் கேட்குறாரு, நல்லா இருக்கிறீங்களா, படமெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டு, உங்களை நான் கண்காணிச்சிக்கிட்டு தான் வர்றேன் அப்படின்ட்டு, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே தட்டி கொடுத்துட்டு அவர் கையில் ஒரு கவரை கொடுக்குறாரு. தலைவர் அவர் கையில் ஒரு கவர் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு கார் கிளம்பிடுது. அப்புறம் பார்த்தோம்னா அவர் காரை கவரை திறந்து பார்க்குறாரு. அந்த தீபாவளி வெடிக்கக்கூடிய அனைத்து பட்டாசுகள், அதாவது அந்த மத்தாப்பு பொறி போல் அவர் முகம் அப்படி பரவசம் அடைஞ்சிருது. 10 100 ரூபா நோட்டு அந்த கவருக்குள்ளே இருக்குது. புது நோட்டு 10 100 ரூபா நோட்டு அந்த கவரில் இருக்குது. அதை பார்த்த உடனே அவருக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. இன்றைக்கி மதிப்பு பிரகாரம் பார்த்தா அது அப்பயே ஒரு 2.5 லட்ச ரூபா வரும். அந்த அளவுக்கு ஒரு அமௌண்ட்டு. அப்படியே வாங்கிட்டு அப்படியே மனசு சந்தோஷத்தில் அந்த சின்ன சின்ன அவருக்கு இருந்த கடன் பிரச்சனைகள்லாம் அப்படியே கொடுத்துட்றாரு. அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போன உடனே நல்லா சந்தோஷமாக அதை என்ஜாய் பண்ணுறாரு. ஃபேமிலியோட தீபாவளி என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த பணத்தில் தலைவர் கொடுத்த அந்த 10 100 ரூபாய் நோட்டுகளில் 3 100 ரூபா வச்சுருக்காரு. தேவைப்படும் போது அதை நம்ம செலவு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சுருக்கிறாரு.
அப்புறம் அந்த 2 100 ரூபாய் நோட்டு செலவாயிருது. இப்போ பார்த்தா இப்போ கையில் இருக்கிறது ஒரே ஒரு 100 ரூபாய் நோட்டு தான். என்ன செய்கிறாரு? சரி, இது மக்கள் திலகம் அவர்கள் கொடுத்த நோட்டு, இது மிகவும் அதிர்ஷ்டகரமான நோட்டு, இதை நம்ம செலவு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அவருடைய ஒரு புத்திசாலித்தனம் பாருங்க. அந்த 100 ரூபாய் நோட்டில், அந்த ஒரு நோட்டில் MGR அப்படின்னு பேர் எழுதி பர்ஸில் வச்சு ஃபோட்டோலாம் வைக்கிறாங்க பார்த்தீங்க, அந்த இடத்துல வந்து வச்சிருக்கிறாரு. எப்பவுமே கடைசி வரைக்கும் அந்த நோட்டை அவர் வச்சிருந்திருக்கிறாரு. ஆக மக்கள் திலகம் அவர்கிட்ட இருந்து வாங்கின அந்த நோட்டு, அந்த பணம் வந்து அவருக்கு அதுக்கு மேலே தாங்க அவருக்கு லக்கு ஸ்டார்ட் ஆனது. அவர் அதாவது Sujatha cine arts, Suresh cine arts அப்படின்னு ஆரம்பித்து சும்மா பெரிய லெவலில் மிகப்பெரிய தயாரிப்பாளர், ப்ரொடியூசராக ஆயிட்டார். அதுதான் புரட்சித் தலைவர் கையில் அந்த காசை வாங்கி அவர் ஞாபகார்த்தமாக MGRங்கிற பேர் அதில் எழுதி அவர் பர்ஸில் இதை கடைசி வரைக்கும் வச்சிருக்கிறாருன்னா அதுதான் அவருடைய மனசு பாருங்க, நடிகர் பாலாஜி அவருடைய மனசு பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரியும் அதற்கு பிறகு அவர் நல்ல ஒரு டாப் லெவலில் சுஜாதா சினி ஆர்ட்ஸு, சுரேஷ் சினி ஆர்ட்ஸ்னு ஆரம்பித்து உச்சபட்ச தயாரிப்பாளர், நம்பர் 1 தயாரிப்பாளர் ஆனார். நடிகர் பாலாஜி அவர்கள் மானமுள்ள மனுதாரங்கிற படத்தில் ஃபஸ்ட்டு ஹீரோ நடித்தார். சுமங்கலி, சகோதரி இந்த படம் நடித்தார். ஆனால் ஹீரோவாக நடித்த படங்கள் அந்த அளவுக்கு எஃபெக்ட் இல்லாத செகண்ட் ஹீரோவாக நடித்தார். இவர் வந்து அதிகபட்சமாக நடித்தவர் நடிகர் திலகம் அவர்களோட நடித்தார். படித்தால் மட்டும் போதுமா, பலே பாண்டியா, போலீஸ்காரன் மகள், இந்த மாதிரி நிறைய படத்தில் இவர் நடிச்சிருக்கிறாரு. இவருக்கு நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு, ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அதன் பிறகு பார்த்தாரு, சரி நம்ம ஒரு ப்ரொடியூசர் ஆகலாம் அப்படின்ட்டு 1966 அண்ணாவின் ஆசைங்கிற ஒரு படத்தை எடுக்கிறாரு. இவர் எடுக்கக்கூடிய மேக்சிமம் படம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு இதில் வந்து சக்ஸஸ் பண்ண படங்கள் தான் இவர் தமிழில் ரீமேக் பண்ணி எடுப்பார். கிட்டத்தட்ட இவருடைய படங்கள் பார்த்தோம்னா நடிகர் திலகம் வச்சு கிட்டத்தட்ட 17 படம் தயாரிச்சிருக்கிறாரு. தங்கை, என் தம்பி, திருடன், நீதி, எங்கிருந்தோ வந்தால், ராஜா, நீதிபதி, தீர்ப்பு, நல்லதொரு குடும்பம், இப்படி பார்த்தோமா அதிக படங்கள் நடிகர் திலகம் வச்சு தான் அவர் எடுத்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு அமிதாப் நடித்த டான் படம் தான் ஹிந்தியில் டான் செம படம், செம ஹிட் படம். அதை பில்லாங்கிற பேரில் ரஜினிகாந்த் முதன் முதல்ல டபுள் ஆக்ட் பண்ண படம். அந்த படத்தில் பாருங்கள், இவருக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் நல்ல ஒரு உடன்பிறவா சகோதரராக அம்மா அவரை பாலாஜி அவர்கள் நினைப்பாங்க, இவங்களும் உடன்பிறவா சகோதரியாக நினைப்பாங்க. அந்தளவுக்கு இவங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கலந்த ஒரு நட்பு இருந்தது. பில்லா படத்தில் கூட இவங்கள தான் ஹீரோயினாக போடுறதுக்காக எவ்வளோ ஆசைப்பட்டார். ஆனால் அம்மா மறுத்துட்டாங்க அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு. 2009 இவர் காலமாகறாரு. அந்த டைமில் அம்மா எப்படிங்களா பதிவு பண்ணியிருந்தாங்க, என்னுடைய உடன்பிறவா சகோதரர் மறைந்து விட்டார் அப்படின்ட்டு இவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்படின்னா இவர் மேலே ஒரு கூட பிறந்த ஒரு அண்ணனாக அம்மா நினச்சாங்க. அதே மாதிரி நடிகர் பாலாஜி அவர்களும் புரட்சி தலைவி அம்மாவை ஒரு உடன்பிறவா சகோதரியாக நினச்சி ஒரு மரியாதையோடு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தோன்னா தான் பில்லா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வச்சு பில்லா செம ஹிட்டு. அதுக்கு பார்த்தோம்னா அதே அமிதாப் பச்சன் தீவார் தான் தீன்னு எடுத்தார். அதன் பிறகு விடுதலை படத்தில் நடிகர் திலகோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இணைஞ்சு நடித்த படம், அது நல்லா ஓடின படம் தான். அடுத்து பார்த்தோம்னா உலகநாயகன் கமல்ஹாசன் அவரை வச்சு 2-3 படம் எடுத்திருக்கிறாரு. சவால், சட்டம், வாழ்வே மாயம். வாழ்வே மாயம்லாம் பார்த்தோம்னா நம்ம இளையராஜா மியூசிக் நினச்சிக்கிட்டு இருப்போம், இசைஞானி இளையராஜான்ட்டு. அந்த படத்துக்கு கங்கை அமரன் மியூசிக் போட்டு செம்மையாக பண்ணார். அதுக்கு பிறகு பார்த்தோமா சத்யராஜ் அவர்கள் மக்களின் பக்கம், அதே மாதிரி பாக்கியராஜ் அவர்கள் நடித்த ரத்தத்தின் ரத்தம் இந்த படம் எடுத்தாருங்க. ரீசெண்டாக பார்த்தோம்னா அல்டிமேட் ஸ்டார் தல அஜித்தை வச்சு கிரீடங்கிற படத்தெல்லாம் கூட எடுத்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவர் விதிங்கிற படம், இவர் எடுத்த படம். அப்புறம் மோகன் பூர்ணிமா ஜெயராம் அவர்கள் பூர்ணிமா பாக்கியராஜா மாறுற டைமில் விதிங்கிற படத்தை எடுத்தாங்க. அதில் வந்து பாக்கியராஜ் கூட கெஸ்ட் ரோல் நடித்தார். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்மேனாக வருவார். நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காட்சி அதில் இருக்கும். ஒரு பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஆண்கள் பெண்கள்லாம் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட கேட்பார், ஏப்பா பத்தினி பேர்கள் யாராவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பார் பாக்கியராஜ். அப்போ சொல்லுவார், அதாவது நளாயினி, தமயந்தி, கண்ணகி அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. உடனே அவங்க சம்சாரங்களும் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பாக்கியராஜ் சொல்லுவார், ஏம்மா பத்தினி பேருன்னு கேட்டேன் உங்கள் வீட்டுக்காரங்கிட்டலாம், கண்ணகி, நளாயினி, தமயந்தின்னு சொல்கிறாங்க, ஆனால் ஒருத்தர் கூட உங்களுடைய பேரை சொல்கிறதுக்கு அளவுக்கு அவங்க மனசு வரல, அப்படின்னா உங்களை இவங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு சண்டை இழுத்து விட்டுருவார். அதெல்லாம் பார்க்க நல்லா இருக்கும் அந்த விதி படம். அந்த செம ஹிட் படம். அதாவது கோர்ட்டு சீனுக்காகவே ஓடின படம் இந்த படம். அந்த படம் இந்த நடிகர் பாலாஜி அவர்களும் தயாரித்தார். இப்படி பல வெற்றி படங்களை தந்த நடிகரும் தயாரிப்பாளருமான பாலாஜி அவர்கள் கேரள சூப்பர் ஸ்டார் திரு மோகன்லால் அவர்களுக்கு தான் இவர் தன்னுடைய மகளை திருமணம் செஞ்சு வச்சார்.
இன்னொன்று பார்த்துங்க, Sujatha cine arts, Suresh cine arts, K பாலாஜின்றா இவர் அப்படியே வந்து இவருடைய போஸ் அப்படியே சூப்பராக இருக்கும். இந்த போஸ் பார்த்தா இவர் நடிகர் பாலாஜி அவர்கள் தயாரிக்கப்பட்ட படம்னு எல்லாம் தெரிஞ்சுக்குவோம். இப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் கே பாலாஜி அவர்கள் என்ன தெரியுங்களா செய்வார்? ஒவ்வொரு பொங்கல் பண்டிகையும் போதும் நேராக காரில் போவார். புரட்சி தலைவர் MGR வீட்டுக்கு ராமாவரம் தோட்டத்துக்கு போவார். அங்கே போய் தலைவர்கிட்ட, அண்ணே நோம்பி காசு கொடுங்கண்ணே அப்படின்னு கேட்பார். உடனே தலைவர் சிரிச்சுட்டு என்ன தெரியுங்களா சொல்லுவார்? அப்படியே கிண்டலாக சொல்லுவார், படம் எடுக்கிறதெல்லாம் என் தம்பி சிவாஜியை வச்சு நோம்பி கேஸ் கேட்கறது ஏங்கிட்டயா இல்லை போ அப்படிம்பாரான். சும்மா சிரிச்சுட்டு ஜாலியாக. இவரும் ஆஹா நான் எவ்வளோ பெரிய ஆளாக அதை பற்றி இல்லைண்ணே, நீங்கள் எனக்கு நோம்பி காசு கொடுத்து அவனுக்கு கொடுத்து அடம் வேணுமோ, குழந்தைங்க எப்படி அடம் பிடிச்சி வாங்குவாங்களே, அவன் ஒரு அண்ணன் தம்பிக்கிட்ட அந்த மாதிரி வாங்கி தலைவர் 100 ரூபா கொடுப்பாராம். அந்த 100 ரூபாய் வாங்கி அப்படியே அப்பா அப்படின்ட்டு வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அதில் அவருக்கு ஒரு சந்தோஷம். ஆக இதை வழக்கமாக வச்சுருந்தார். பார்த்தீங்களா? அதுதான் புரட்சி தலைவர். கஷ்டப்படுறவங்க யாராக இருந்தாலும் அவங்களே வந்து சொல்லலைனாலும் தானாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஓடோடி சென்று உதவி அவங்கள உயர்ந்த ஒரு இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு புரட்சி தலைவர் அனைத்தையும் செய்வார். என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran.